பாஜகவுக்கு ஆதரவாக யார் இல்லை என்றாலும் அவர்களை வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அதிகாரிகளை வைத்து பாஜக மிரட்டி வருவதாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக அலுவலகத்திற்கு வந்த தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு மாநில தலைவர் பார்வதி சண்முகசாமி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு முழு ஆதரவு தெரிவித்தார். அவருக்கு திமுக எம்பியும் தூத்துக்குடி மக்களவை தொகுதி வேட்பாளருமான கனிமொழி கருணாநிதி சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவுக்கு ஆதரவாக யார் இல்லை என்றாலும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அதிகாரிகளை வைத்து மிரட்டிக் கொண்டிருப்பதாகவும், யார் மீது விசாரணை குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவர்கள் பாஜகவில் இணைந்தால் வாஷிங் மிஷினில் போட்டு கழுவி சுத்தப்படுத்தி விடுவார்கள் என்றும் விமர்சித்தார்.
அவர்களோடு இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது incometax, சிபிஐ, இடி இவற்றை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதே யார் மீது ரெய்ட் நடக்கிறதோ, யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவர்கள் பாஜகவில் இணைந்தால் அந்த பெரிய பாஜக வாஷிங் மெஷின்ல போட்டு அவங்களை சுத்தமாக கழுவி துடைத்து வெளியே எடுத்து விடுவார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனம்.